பெற்றோர்களும் அவருடைய குழந்தைகளும் என்ற ஒரு தலைப்பில் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக தனி குடும்பங்களாக ஒன்று போதும் என்று வாழ்ந்து அந்த குழந்தைகள் வளர்ந்து அவர்களும் திருமணமாகி செல்கின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு சமுதாயத்தை, கூட்டு குடும்பமாக இருக்கின்ற சமுதாயத்தை, பெரும்பாலான சமுதாயத்தை எவ்வாறு அவர்கள் எதிர்நோக்குகின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, பெண் குழந்தைகள் தங்கள் தோழிகளுடைய அப்பா, சித்தப்பா அவர்களை இவரும் அப்பா என்று அழைக்கின்ற ஒரு தன்மையோடு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தோழியின் தந்தையை தன்னுடைய அப்பாவாக அங்கீகாரம் செய்வதும் அவ்வாறு நடத்துவதும் சமுதாய வழிகளில் இவைகளை நாம் காணலாம். அதேபோல் ஆண்கள் அவர்களும் குடும்பமாக ஆன பிறகு அவர்கள் ஒரு சமுதாய அங்கீகாரத்தில் செல்கின்ற பொழுது தான் இன்னார் என்று ஒன்று நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் எவ்வாறு தனது பாட்டன், தனது தந்தை, தனது பெயரையும் சேர்த்து சொல்கிறார்களோ அதுபோல் அவர்களும் அவர்களுடைய பூர்வீகத்தை சார்ந்து சொல்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு நகர்கின்றார்கள். அவருடைய குழந்தைகளை பொது வழிகளில் ஒரு அன்பாகவோ கரிசனமாகவோ தன்னுடைய குழந்தை போலவோ தன்னுடைய சொந்த உறவுகளை போலவோ யாராவது நேசிக்க விரும்பினாலோ அதை ஏற்றுக்கொள்கின்ற பழக்கம் தற்பொழுது இல்லை. முன்பெல்லாம் அங்கு இருக்கின்றவர்கள் வேறு குழந்தைகளோடு ஒரு தெரிந்தவர்கள் போல் அவர்கள் பேசுவார்கள். அந்த குழந்தைகளை அவ்வாறே நடத்துவார்கள். நாமும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் தற்பொழுது அவ்வாறு அவர்கள் இருப்பதற்கு பயப்படுகின்றார்கள். இது சரிப்படுத்த வேண்டுமானால் இன்னும் கேஒய்சின்னு சொல்லுவோம் அல்லவா, known your customer, known your யாரை நாம் யார் அங்கு வருகின்றார்கள் செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பம் இன்னும் தேவைப்படுகின்றது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. நன்றி. இதை இப்பொழுது இந்த லைவில் 24 பேர் வந்திருக்கின்றார்கள். ஆனால் யாரும் கமெண்ட்ஸ் கொடுக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஒருவேளை நான் அதை சம்பந்தமாக எதுவும் ரெக்கார்டான் என்றேன். வணக்கங்கள். இன்றைய பதிவில் நான் தனி மனிதர்கள், தனி பேரண்ட்ஸுகள், தனி நண்பர்கள், பெற்றோர்கள், தனி பெற்றோர்கள் என்பவர்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பாக தனியாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குகின்றார்கள். ஒன்றே போதும் என்று கூட அவர்கள் முடிவெடுத்து செல்கின்ற பொழுது அவர்களுடைய குழந்தைகள் ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அது திருமணம் செய்து கொண்டு சமுதாயத்தை சந்திக்கின்ற பொழுது தனது தோழியின் உறவு முறையிலேயோ தந்தையையோ சித்தப்பாவையோ மாமாவையோ தான் அப்பா என்ற உறவு முறை அங்கீகாரம் கொடுத்து அந்த சூழ்நிலையை அவர்கள்.